SCO மாநாடு நிறைவடைந்ததும் அதிபர் புதின் தனது சிறப்பு காரில் ஹோட்டலுக்கு புறப்பட்டார். அப்போது பிரதமர் மோடியும் அவருடன் ஒரே காரில் பயணம் செய்தார். சாதாரண நிமிடங்களின் பயணமாக தோன்றிய இந்த தருணம் எதிர்பாராத வகையில் சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்தது. காரணம், ஹோட்டலை அடைந்த பிறகும் இரு தலைவர்களும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காரிலேயே தங்கியிருந்து ரகசிய ஆலோசனையில் ஈடுபட்டனர். பொதுவாக எந்தவொரு நாட்டு தலைவர்களின் பேச்சுவார்த்தையும், குறிப்பாக india ரஷ்யா அளவிலான சந்திப்புகள், பல்வேறு அதிகாரிகள், பாதுகாப்பு குழுவினர், மொழிபெயர்ப்பாளர்கள் என சிலருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இந்த முறை எந்தவொரு உளவு அமைப்பின் கண்காணிப்புக்கும் அடிபணியாமல், சில முக்கிய அதிகாரிகளுக்கு கூட தெரியாமல் புதின் மோடி இருவரும் தனித்தனியாக கலந்துரையாடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அந்த சந்திப்பு எவ்வளவு ரகசியமானது என்பதற்கான சான்றாக கருதப்படுகிறது. சர்வதேச வட்டாரங்களில் பேசப்படும் தகவல் படி இந்த ரகசிய சந்திப்பில் america வின் புதிய வரி விதிப்புகள், பொருளாதார அழுத்தங்கள், மேலும் உக்ரைன் போர் குறித்து மிக முக்கியமான ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கலாம் என கூறப்படுகிறது. india ரஷ்யா இருதரப்பும் america வின் தாக்குதலான பொருளாதார கொள்கைகளை சமாளிக்க கூட்டு திட்டம் ஒன்றை வகுத்திருப்பார்கள் என்றே பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களும் கருதுகின்றனர். இந்த ஆலோசனையின் செய்தி வெளியானவுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump மிகுந்த அதிர்ச்சியில் இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏனெனில் மோடி புதின் கூட்டணி புதிய திசையில் நகர்ந்தால் அது america வின் உலக ஆதிக்கத்திற்கு நேரடியான சவாலாக மாற வாய்ப்புகள் அதிகம். india ரஷ்யா இடையே நீண்டகால நட்புறவு உள்ளது. ஆனால் இப்போது நடந்தது சாதாரணமல்ல. புதிய சர்வதேச சமநிலையை உருவாக்கும்படி பேசப்பட்டிருக்கலாம் என ஒரு அரசியல் வல்லுநர் கருத்து தெரிவித்தார். மோடி புதின் காரில் நடத்தி கொண்ட இந்த ரகசிய சந்திப்பு எதிர்கால உலக பொருளாதாரத்தில் ஒரு பெரிய திருப்பமாக அமையும் என்றும் மற்றொரு நிபுணர் கூறினார். இன்று வரை america உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தை ஒரே தளத்தில் கட்டுப்படுத்தி வந்தது. ஆனால் india ரஷ்யா கூட்டணி வலுவடைந்தால் உலக சக்தி சமநிலையில் பெரும் மாற்றம் நிகழும் எனவும் கருதப்படுகிறது. குறிப்பாக வளர்ந்து வரும் நாடுகள் இதை ஆதரவுடன் பார்க்கும் வாய்ப்பு உள்ளது. புதின் மோடி காரில் நடந்த இந்த ரகசிய சந்திப்பு சர்வதேச அரசியலில் புதிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பேச்சுவார்த்தையின் துல்லியமான விவரங்கள் வெளிப்படவில்லை என்றாலும் அதன் தாக்கம் உலக அளவில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உறுதியாக தெரிகிறது.